உடல்நிலை பாதிப்பு காரணமாக நீண்ட காலமாக அவதிப்பட்டு வந்த ஐஏஎஸ் அதிகாரி beela venkatesan செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று மாலை காலமானார். மருத்துவமனையில் பல மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த beela venkatesan எதிர்பாராத வகையில் காலமானார். அவரது திடீர் மரணத்திற்கான காரணம் பற்றிய சில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் காலகட்டத்தில் கொரோனா பரவல் ஏற்பட்ட போது தமிழ்நாடு சுகாதாரத்துறை செயலாளராக இருந்தவர் beela venkatesan. கொரோனா பரவலுக்கு சில காலம் மாதங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் இவர் சுகாதாரத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். அப்போது திடீரென கொரோனா பரவல் ஏற்படவே அதை கையாள்வதில் முக்கிய பங்கு வகித்தார். கொரோனா குறித்து தெளிவு இல்லாத அந்த காலகட்டத்தில் பொதுமக்களிடையே குழப்பமும் பீதியும் அதிகமாக இருந்தது. அப்போது ஒவ்வொரு நாளும் செய்தியாளர்களை சந்தித்த இவர் கொரோனா பாதிப்புகள் குறித்து தெளிவான விரிவான விளக்கங்களை கொடுத்திருந்தார். அதன் பிறகும் கூட வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலாளர் உட்பட பல்வேறு பொறுப்புகளில் beela venkatesan மிகச் சிறப்பாக வேலை செய்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம்தான் இவர் எரிசக்தி துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் முதன்மை செயலாளர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளராகவும் கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இதற்கிடையே கடந்த சில காலமாகவே அவருக்கு தீவிர உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. பிரெயின் டியூமர் எனப்படும் மூளை கட்டியால் நீண்ட காலமாகவே அவதிப்பட்டு வந்தார். சில மாதங்களுக்கு முன்பு அவரது உடல்நிலை மோசமடைந்த நிலையில் அவர் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டார். தேனாம்பேட்டை மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை தரப்பட்டது. இருந்தாலும் டியூமர் பாதிப்பு தீவிரமாக இருந்ததால் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இன்று மாலை beela venkatesan செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று மாலை beela venkatesan உயிரிழந்தார். அவருக்கு வயது ஐம்பத்தி ஆறு. உயிரிழந்த சமயத்தில் அவர் எரிசக்தி துறையின் செயலாளராக பொறுப்பு வகித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகர்கோவிலைச் சேர்ந்த பீலா வெங்கடேசனின் தாயார் ராணி வெங்கடேசன். இவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த காங்கிரஸ் தலைவரும் ஆவார். அவரது தந்தை எஸ் என் வெங்கடேசன் ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி. இவரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் காலமானார். பீலா வெங்கடேசனின் இந்த திடீர் மரணம் பலருக்கும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது. பலரும் அவரது மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.